அப்பா,
ஆ,
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்களும் ஏதாவது பாருங்க.
நானா?
ஆமா
ம்
பாருங்க.
ம்
Sir, may I help you?
Aunty, நாங்க வெஸ்டர்ன் ட்ரெஸ் பார்க்கணும்.
குழந்தைங்க செக்ஷன் அந்த பக்கம்.
ஆண்டி, நான் என்னோட அம்மாக்கு ட்ரெஸ் வாங்க வந்திருக்கேன். வெஸ்டர்னா சூப்பரா கலர்ஃபுல்லா இருக்கணும்.
அப்ப நீங்க இங்கேயே பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டா?
இல்ல, நானே பாத்துக்கிறேன். No thanks.
Okay. Welcome madam, may I help you?
Thank you, நான் பாத்துக்கிறேன்.
Okay.
ஐ, அப்பா இங்க பாருங்க, பிங்க் எப்படி இருக்கு?
Pooja, இதெல்லாம் எனக்கு தெரியாது. நீயே ஏதாவது செலக்ட் பண்ணிக்கோயேன்.
பா, ஏதாவது சாய்ஸ் எதுவும் இருக்கும்ல. இது பிரியாமாக்கு எப்படி இருக்கும்?
இது ஒரு மாதிரி டல்லா இருக்கே.
அப்படியா? But pink is my favourite colour.
இந்த பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் பிங்க்கு பீஸாலாம் எப்படி பிடிக்குமோ. நீ ஒரு வேலை பண்ணு Pooja. ஆ, இது எப்படி இருக்குன்னு பாரு.
அப்பா, இது குர்த்தி.
அப்படியா?
பிரியாமாக்கு இது நல்லாவே இருக்காது.
இது கூட தெரியலையே. ஆ, இப்போ காட்டுறேன் பார். இது எப்படி இருக்கு? ரைட்?
அப்பா, இது ஃபுல்லா சம்கி சம்கியா இருக்கு. இங்க பாருங்க. என்னப்பா இருக்குறீங்க? இது ரொம்ப பெரிய பொம்பளை போடுற மாதிரி இருக்கு. இப்படி எடுத்தீங்கன்னா நம்ம எப்படி பிரியாமாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க முடியும்?
ஏன்?
என்ன, அவங்க சாய்ஸும் தெரியாது, அவங்க ஃபேவரட் கலரும் தெரியாது, அவங்க சைஸும் தெரியாது.
ஆ, I have a plan.
Arjun. Hello.
உன்னோட ஃபேவரட் கலர் என்ன?
ஏன்?
நீ எப்ப பார்த்தாலும் கேள்வி கேட்டுட்டே இருப்பியா? நீ கேள்வி கேட்கிறப்ப எப்படி இருப்பேன்னு நான் பார்த்திருக்கேன்.
பதில் கொடுக்கறப்ப நீ எப்படி இருப்பேன்னு பார்க்க வேணாமா? சொல்லு, உன்னோட ஃபேவரட் கலர் என்ன?
பர்பிள்.
பாவம் அந்த பர்பிள்.
ஏன்?
ஆ ஆ purple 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 select பண்ணு.
Purple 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 and black. Wow பா,
ஆ
purple purple and black.
Ah nice. That's look good. Size என்ன?
S size பா.
எஸ் எஸ் பத்தாது, மீடியம் செலக்ட் பண்ணிக்கோ.
ஹலோ.
ம்
பா, சைஸ் என்னன்னு கரெக்டா கேளுங்கப்பா. கேளுங்கப்பா.
நீ என்ன சைஸ் போட்டுப்ப?
சைஸ் எஸ். எஸ்னா ஸ்மால்.
குழந்தையில என்ன சைஸ் போட்டுப்பேன்னு கேட்கல, இப்ப என்ன சைஸ் போட்டுப்பேன்னு சொல்லு.
இப்போ நான் எஸ் தான் போடுறேன்.
இவ என்ன என் பக்கத்துல வந்து நிக்கிறா?